எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குற இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா கேரளாக்குள்ள அதுவும் மெயினான ஊரத்தோட்டம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு 2 ஏக்கர் 50 சென்ட் தென்னந்தோப்பு சேலுக்கு பார்த்துட்டு இருக்கோம். கரெக்டாக இந்த தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிக்கு மேற்கு சைடு வந்தீங்கன்னா கரெக்டாக கோபாலபுரம். கோபாலபுரத்துலேருந்து வண்ணமடை வழியாக நீங்கள் சித்தூர் போகிற மெயின் ரோட்டில் வரும்போது கரெக்டாக நீங்கள் கோபாலபுரத்துலேருந்து மேற்கு சைடு ஒரு 6 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா ஒரு மெயினான ஊரத்தோட்டம் மாதிரியே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. தார் ரோட்லேருந்து டேரெக்டாக உள்ளே வந்துடலாம். ஊருக்குள்ளேருந்து வர வழியிலேருந்தும் டேரெக்டாக உள்ளே வந்துடலாம். நல்ல ரோட் பேஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. டோட்டலாக இந்த 2.5 ஏக்கர் ஃபுல்லாகவே தென்னை மரங்கள் வச்சுருக்காங்க. உள்ளே ஒரு சின்னதாக ஒரு வீடு இருக்குது. அது வீட்டுக்கு பக்கத்துலேயே அவுட்டர் டாய்லெட் ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. நம்ம தேவைப்பட்டால் ஒரு அழகாக ஒரு பெரிய வீடு கட்டி குடி வந்துக்கலாம். உள்ள மாமரங்களும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 மாமரங்களும் உள்ளே இருக்குது. மெயினாக நம்ம வீடு கட்டி வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஏரியா நல்லா டீசெண்டான ஏரியாவாக இருக்கணும். நம்ம பயம் இல்லாமல் குடியிருக்கிற மாதிரி ஏரியாவாக இருக்கணும். அதனால் ஏன்னா ஊரும் பக்கத்துலேயே இருக்கிறதுனால, அதுவும் சின்ன ஊர் கிடையாது, பெரிய ஊர், மெயினான ஸ்டாப் இது. மெயினான உங்களுக்கு கேரளாக்குள்ளே சின்ன சின்ன ஊராக இருக்கும். இது வந்து மெயின் ரோட் பேஸில் இருக்கக்கூடிய மெயினான ஸ்டாப்பை தொட்ட மாதிரியே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நம்ம தோட்டத்துக்கு தண்ணீர் வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தனி கிணறு வந்துடுது. EB 5 HP free service வந்துடுது. வாட்டர் சோர்ஸுக்கும் இந்த ஏரியா குறை கிடையாது. மெயினாக நம்மளுக்கு விவசாயத்துக்கு தேடுறீங்க, நல்ல ஏரியாவில் பார்க்குறீங்கனாலும் இந்த தோட்டம் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்ம ஃப்யூச்சருக்கு தோட்டம் வேண்டாம், நம்ம வந்து சைட்டு போட்டு கொடுத்தலாம்னு நினச்சிங்கன்னா கூட ஒரு சென்டின் விலை இப்போ வந்து ரேட்டு 1.5 லட்சத்துலேருந்து 2 லட்சம் வரைக்கும் இங்கே சேல் ஆகிட்டு இருக்கு. நம்ம சைட் போட்டால் கூட இந்த ஏரியா நம்ம சேல் பண்ணிக்கலாம். இந்த கிணறு நம்மளுக்கு தனி கிணறாக வந்துடுது. தண்ணியும் இந்த ஏரியா பிரச்சனையே கிடையாது. வாக்கிய தண்ணி பாசனம் நம்மளுக்கு இருக்குது. தோட்டம் பாருங்கள் எந்த அளவுக்கு நீட்டாக க்ரீனாக நல்லா பசுமையாக இருக்குன்னு பாருங்கள். தோட்டமும் நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த தோட்டத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 60 லட்சம் ரூபா கேட்குறாங்க. நீங்கள் தோட்டத்தை விசிட் பண்ணுங்கள். தோட்டம் பிடிச்சிருந்தா அனுசரித்து பேசிக்கலாம். இந்த தோட்டம் 60 லட்ச ரூபா கேட்குற காரணம் என்னென்னா, நம்ம மெயினான ஊரத்தோட்டம் மாதிரியே இருக்குது. நம்மக்கிட்டவே பார்த்தீங்கன்னா 25 லட்சத்துலேருந்து தோட்டம் சேலுக்கு இருக்குது. மினிமம் ரேட்லேயும் இருக்குது. இது ஏரியா தகுந்த மாதிரி ரேட்டில் வருது. கேரளாக்குள்ளே மெயினாக எதிர்பார்த்து வரவங்களாம் ரேட்டு கம்மியாக வர்றாங்க. இருந்தாலும் ஏரியா படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நீட்டான ஏரியா, மெயினான ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த தோட்டத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த தோட்டத்தை நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.